வணக்கம். என் பெயர் பவதாரணி, ஐந்தாம் வகுப்பு, மானிய தொடக்கப்பள்ளி, வடக்கலூர் அக்ரஹாரம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக எண்ணாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னார் செய்தாரை ஒறுத்தார் அவர் நாண நன்னயம் செய்து விடல். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் நாடி மிக்க புகழ். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்தக் கூலி தரும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை. எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏனுமிலர். உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கற்றனை தூறும் மனிதர்க்கு ஏணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏனுமிலர். உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அன்பும் அறனும் உடைத்தாயின் வாழ்க்கைப் பண்பும் பயனும் அதே. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. யாகாவார் ஆயினும் நாகாக்கால் காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. தன்னெஞ்சறிவது பொய்யற்ற பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். ஈன்ற பொழுதின் பெருந்துவக்கும் தன் மக்களிற் சான்றோர் என கேட்டல் தாய். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். மோப்பக் குழையும் மனுஷ முகத்திருந்து நோக்கக் குழையும் இருந்து. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. தீயவை தீய பயத்தால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லாக சொல்லின் பயனிலாச் சொல். வசையறிய வாழ்வாரே வாழ்வார் இசையறிய வாழ்வாரே வாழாதவர். பகுத்துண்டு பள்ளீர் ஓம்புதல் நூறோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருளமை தரும். செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றி.